சிவபூமி என்று திருமூலர் வர்ணித்த ஈழவள நாட்டின் சிறப்புக்குரிய தலங்கள் பல காணப்படுகின்றன. கர்ண பரம்பரை கதைகளும் ஒரு ஊரினுடைய கதைகளையும் பறைசாற்றக்கூடிய தலங்கள் யாழ்ப்பாணத்தின் பல பாகங்களிலும் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் நீர்வேலி மத்தி காளிமுத்துமாரியம்மன் சன்னிதானத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இப்போது ஆலயத்தினுடைய காண்டாமணி ஒலிக்க கந்தர்வன் மலர் மாலையோடு வந்திருக்கிற அற்புதமான காட்சியை பார்க்கின்றோம். இன்று காளிமுத்துமாரியம்மன் சன்னிதானத்தினுடைய 2025ஆம் ஆண்டுக்குரிய மகோற்சவ பெருவிழாவிலே இன்றைய நாள் தேர் திருவிழா இனிதே ஆரம்பமாகி இருக்கிறது.
வாக்குண்டான் நல்ல மனமுண்டான் மாமனதால் நோக்குண்டு மேனியுணங்காது தூக்குண்டு துப்பாய் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் நமக்கு.
அற்புதமாக வசந்த மண்டப பூஜை ஆரம்பமாகி இருக்கின்றது. அங்கே பிரதம குருக்கள் முதல் ஏனைய சர்மாக்கள் வரையும் எம்பெருமானுக்கு எம்பெருமாட்டிக்கு வேத மந்திரங்களினாலே சுரப்பிக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். வசந்த மண்டபத்திலே அக்காளும் தங்காளுமாக முத்துமாரி அம்பாளும் காளிகாம்பாளும் வீற்றிருக்கின்ற அழகு திருக்கோலத்தை பார்க்கின்றோம். புஷ்பங்களை கையிலே ஏந்தியவாறு மலர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கக்கூடிய தாமரை மலரை சிவாச்சாரியார்கள் அந்தன பெருந்தகைகள் அங்கே கைகளிலே தாங்கியவாறு பெருமானுக்கு வேதங்களை சமர்ப்பிக்கிற காட்சி. அந்த இதழ்கள் நிறைந்த அந்த மலர் பெருமானுடைய நாமங்களை எல்லாம் உச்சாடனம் செய்து எல்லாம் வல்ல கருணையின் ஊற்றெனச் சுரக்கும் காளிகாம்பாள் வந்தமர்ந்த தலத்தினிலே இன்று சிறப்பான பூஜைகள் இடம்பெறுகிறது. அழகு சுந்தரியாக ஆனந்த ரூபிணியாக எல்லையில்லாத செல்வத்தை அள்ளி கொடுக்கின்ற பராபரை அம்பிகை ஏழேழு உலகமும் ஆளுகின்ற தாயவளுக்கு சமஸ்கிருதத்தினாலே வேத மந்திரங்களினாலே அந்த அதிர்வலைகளை எழுப்பக்கூடிய மந்திரங்களினாலே சிறப்பாக அந்த குலப்பண்பாட்டுக்கு அமைவாக அந்தன பெருந்தகைகள் சர்மாக்கள் சிறப்பாக அங்கே இறைவனையும் இறைவியையும் மனதினாலே தியானித்து கொண்டு புஷ்பங்களை சொரிகிற அற்புதமான காட்சி. ஆஹா, என்ன அலங்கார ரூபிணி, அலங்கார நாயகிகள் இருவரும் ஆனந்தமாக அங்கே அற்புதமாக வசந்த மண்டபத்திலே இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். சாம்புராணி வாசம் சுடர்விட பஞ்சாலார்த்தி தீபம் இப்போது இருதேவியர்க்கும் அங்கே சுரப்பிக்கப்படுகிற காட்சி. இலங்கையிலே காளிகாம்பாளும் முத்துமாரி அம்பாளும் ஒரே தருணத்திலே எழுந்தருளுகிற தலம் என்றால் ஈழத்திலே இந்த நீர்வேலி மத்தியிலே அமைந்திருக்கின்ற இந்த தலத்திலே தான். ஏனென்று சொன்னால் இரண்டு தேவிகளையும் பிரதானப்படுத்தி, இரண்டு தெய்வங்களையும் பிரதானப்படுத்தி இங்கே சுரப்பிக்கப்படுகிறது. இப்போது எல்லா தீபங்களும் நாலாபுறத்திலிருந்தும் ஒரே வரிசையாக நின்று அந்த தீபங்களை எல்லாம் அங்கே இறைவனுக்கு நித்தமும் பூவும் தண்ணீரும் கொண்டு பூஜிக்கின்ற அந்த பூஜனை செய்கிற அந்தணர்கள் எல்லாம் சிறப்பிக்க அங்கே பிம்பத்திலே கும்பத்திலே தம்பத்திலே இறைவனை நாங்கள் வழிபாடு செய்வோம். இந்த வழிபாடு இப்போது தேருக்கு அகோரண மூர்த்தியாக எழுந்தருள இருக்கின்ற பெருமானுக்கு சிறப்பாக அங்கே சிவாச்சாரியார்கள் அந்தன பெருந்தகைகள் அங்கே ஒளிரூபமாக பிம்பத்திலே இறைவனை பிரார்த்தனை செய்து அடியவர்கள் வழிபாடு செய்வதற்குரிய முதல் முதல் இறைவன் தேருக்கு எழுந்தருளுகின்ற வேளை ஆலயத்தினுடைய எங்களுடைய ஸ்தபதியாக திகழக்கூடிய இன்றைக்கு புலம்பெயர் நாட்டிலே சொல்லக்கூடிய பெருமைக்குரியவர் எங்களுடைய ஸ்தபதி அவர்தான் ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா. அவர்கள் இப்போது வழிபாடு செய்கிற காட்சியை பார்க்கின்றோம். அங்கே தவில் நாதம் முழங்க, அந்தன பெருந்தகைகளுடைய வேத மந்திரங்கள் முழங்க அகிலமாளுகின்ற அன்னைக்கு சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
நாதஸ்வராய.
அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக பரதநாட்டிய தேவம் அபதா.
நந்தி பெருமாள் முக்கோடி தேவர்களும் வசிப்பது பசுவிலே. எனவே அந்த பசுவுக்கு சிறப்பான பூஜை இப்போது இடம்பெறுகின்ற தருணம். அற்புதமான பெருமானுடைய திருவருள் நிறைந்த இந்த வேளையிலே முதல் வணக்கத்துக்குரிய தமிழர் பண்பாட்டிலே கோமாதா குலமாதா என்று சொல்லுவார்கள். தைப்பொங்கலுக்கு அடுத்தபடியாக பட்டிப்பொங்கலை சிறப்பித்து எங்கள் உழவர் பெருநாளை சிறப்பிக்கின்ற அந்த பசு சிறப்புக்குரிய பசுவாக திகழும் எம்பெருமானுடைய பேரருளாலே இன்றைக்கு கோமாதா பூஜை சிறப்பாக இப்போது அந்தன பெருமக்கள் சிறப்பாக அங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வேளை, அற்புதமான வேளை. புஷ்பங்களினாலே சிறப்பித்து அதற்குரிய தானங்களாக கொடுக்கக்கூடிய தானங்களை எல்லாம் சிறப்பித்து கொடுத்து பழங்கள் எல்லாம் அந்த கோமாதாவுக்கு கொடுத்து இந்த பூஜை சிறப்புற கோமாதாவினுடைய ஆசியை நாங்கள் பெற்று இந்த மண்ணுலகிலே எல்லா காரியங்களும் சித்தியாக வேண்டும். இறைவன் முதல் கொண்டு பூரணத்து தேவி புண்ணிய லோக பதியாள் எங்கள் குறையெல்லாம் தீர்க்கின்ற அம்பிகையின் பேரழகை கண்டு கொள்ளுகிறோம். அம்மா, எல்லா வகை செல்வங்களையும் அள்ளி தருபவளே, மாசி மக நன்னாளில் தாயே நீ தரவே தர வேண்டும். அம்மா, இங்கே யாக சாலையை நோக்கி மெது மெதுவாக ஊரணி புராதனி உலகையெல்லாம் ஆளுகிற சர்வேஸ்வரி அங்கே யாக சாலையை நோக்கி புறப்பட்டிருக்கிறாள். அம்மா, உலகிய நாயகி பூலோக மண்ணிலே புவன மாதா ஆடுகிறாள். அன்னமளிக்கும் தேவி அல்லவா, அமரருக்கே அமுதளித்த அன்னபூரணி, கைலாய வாகன நாயகி, கைலைமலை அந்த நாயகனின் நாயகியாக அந்த சராசரங்களை பெறுகிற பூலோகத்து சுந்தரியாளுக்கு புண்டரீகமலர்.
ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி ஆபோ வை சம்போதரசி ஆயதனம் ஆயதனவான்
பவதி யதேவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கார்த்திகேயாய வித்மகே சஷ்டிஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். கணாம்பிகாய.
இப்போது ஆலயத்தினுடைய பிரதம குருக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். யாகசாலையிலே இறைவியர் இருவருக்கும் வேதங்களை சொல்லி புஷ்பங்களை சொரிகின்ற அந்த தருணத்திலே ஆனந்த கண்ணீரை சொரிந்த காட்சியை பார்த்தோம். அகிலமே அவளை நாடி நிற்க நித்தமும் திரவியங்களை கொண்டு பூர்ணாகுதி சொரிகிற அந்தண பெருந்தகைகள் கண்ணீர் உகுக்க ஆனந்த கண்ணீர் வடிக்க ஈழத்தினுடைய புகழ்பெற்ற மங்கள வாத்திய இளங்கலைஞர்கள் அங்கே மங்கள வாத்திய மல்லாரி ராகம் இசைத்து வர அற்புதமாக தேவியர்கள் இருவரும் எழுந்தருளி வர, மைந்தர்கள் இருவரும் இருபுறமும் வர அற்புதமாக நீர்வேலி மத்திய இளைஞர்களுடைய திருத்தோளிலே அன்னையர்கள் இருவரும் ஆடி ஆனந்தமாக அகோரண மூர்த்தியாக திருத்தேருக்கு எழுந்தருளியிருக்கிறார்கள். செப்பவளம் பட்டுடுத்தி தேவியர்கள் இருவரும் அலங்கார ரூபிணிகளாக அன்னை இன்று காலையில் பூத்த மலர்களெல்லாம் மல்லிகை, காட்டு மல்லிகை, செவ்வந்தி, ரோஜா என்ற மலர்களை எல்லாம் சூடிய நாயகியாக அன்னை எழுந்தருளி வர அற்புதமாக இப்போது வாயிலிலே கந்தர்வன் மலர் மாலையோடு வந்திருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்க்கின்றோம். நீர்வேலி மத்தியாளுகிற அன்னையினுடைய திருக்கோவிலினுடைய தோற்றம் பொன்னிறம் போல அந்த சூரிய கதிர்களுக்கு தகதக என்று அதனுடைய பேரொளியையும் வர்ணங்களையும் அது பறைசாற்றி நிற்க அற்புதமான பெருவிழாவிலே 2025ஆம் ஆண்டிலே சிறப்பாக இன்றைய நாள் அங்கே வாயிலிலே அன்னை எழுந்தருளியிருக்கிறாள்.
மண்ணுலகை காக்கிற அம்பாள் இப்போது ரோஜா மலர்களினாலே அழகாக அர்ச்சனைகள் பெருமாட்டிக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அங்கே கல்யாணாப்தி தீபம் காளிகாம்பாள் முத்துமாரி அம்பாளுக்கு இப்போது சமர்ப்பிக்கப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். எல்லாம் வல்ல பூலோகத்து நாயகியாள் இப்போது மெது மெதுவாக எழுந்தருளி வரப்போகிறாள்.
இப்போது வாயிலினூடாக விநாயகப் பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அங்கே முருகப்பெருமான் தமிழுக்கு தலைவன் செவ்வேளேந்திய வடிவேலன் புறப்பட்டிருக்கிறான். அடுத்ததாக காளிகாம்பாளும் முத்துமாரி அம்பாளும் வாயில் கோபுரத்தினூடாக இப்போது திருத்தேருக்காக எழுந்தருளி வருகின்ற வண்ணமயமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். அழகான முத்தேர்கள்
இப்போது புறப்பட்டிருக்கிறாள். நீர்வேலி இளைஞர்களுடைய திருத்தோளிலே ஆடி ஆடி அற்புத தாய் இப்போது புறப்படுகின்றவள் விநாயக பெருமான் பிள்ளையார் முதல் தேரிலே ஆரோகணிக்கப் போகிறார். அற்புத காட்சியை பார்க்கிறோம். அங்கே அற்புதமாக விநாயக பெருமான் தேரிலே ஆரோகணிக்கிறார்.
பலமிகுந்த பதியானே எங்கள் தும்பி கையானே என்று விநாயக பெருமானை அடியார்கள் எல்லோரும் வேண்டி துதிக்க விநாயக பெருமான் தேரிலே அமர்ந்து கொண்டான். வேளமுகத்து விநாயகன் அவன் வெவ்வினையை வேறறுக்க வல்லவன் அல்லவா, தனக்கு மேல் வேறொருவன் இல்லா. அற்புதத்தை தருகின்ற குமரவேல் தேரிலே ஆரோகணித்து விட்டான். முருகா தமிழுக்கு தலைவன் அல்லவா, விண்ணும் மண்ணும் போற்றுகின்ற அற்புத கடவுள் முருகப்பெருமானும் தேரிலே ஆரோகணித்து விட்டார். நம்மை காக்கின்ற தமிழுக்கு தலைவன் என்று சொல்லுவார்கள் முருகப்பெருமானை. அந்த முருகப்பெருமானும் தேரில்
மலை போல தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றது. அற்புதமாக ஸ்தபதி அவர்களினாலே இலங்கையில் மட்டுமல்ல புலம்பெயர் தேசத்திலும் தனக்கென ஒரு சிறப்பு பெற்ற ஸ்தபதியாக திகழக்கூடியவரே இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தாவாக துலங்குகிறார். கனடா மண்ணில் வாழ்ந்தாலும் ஈழத்தை மறவாமல் ஈழத்திலும் தன் கலையை
மிளிரச் செய்யக்கூடிய ஒரு ஸ்தபதி அவர்கள்தான் இப்போது நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே அவர்தான் இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தாவாக துலங்குகிறார். இந்த திருத்தேர் அற்புதமாக ஸ்ரீ சக்கரத்தினுடைய ஒரு தோற்றத்தை உடையதாக காட்சி கொடுக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அரும்பெரும் தேர் என்று வர்ணிக்கலாம். அந்த சிறப்போடு இருக்கக்கூடிய அற்புதமாக நீர்வேலியிலே இருக்கக்கூடிய இந்த தலத்திலே இருக்கிற தேர் நவ ரத்தினங்கள் பதித்தது போல சிம்மபீடம் கொண்ட திருத்தேராக பூச்சாந்திர வடிவமான திருத்தேரிலே அம்பிகை அமர்ந்திருக்கிறாள். வாழை குலைகள் அங்கே தொங்கவிட வாழைகள் நாட்டப்பட்டு, வாழை குலைகள் நாட்டப்பட்டு இயற்கை வளங்கள் அலங்கரிக்கப்பட்டது போல திருத்தேரும் காட்சி கொடுக்க, இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட திருத்தேர் அழகாக காட்சி கொடுக்கிறது. எத்தனை வர்ண வேலைப்பாடுகளோடும் இரும்பு வேலைப்பாடுகளோடும் மரச்செதுக்கள் சிற்ப வேலைப்பாடுகளோடும் நிறைந்த ஒரு ரதமாக இந்த எண்கோண வடிவத்திலே ரதம் காட்சி கொடுக்கிறது. அங்கே வடம் பிடிப்போர் வானுலகத்தில் இடம் பிடிப்பார் என்பது போல அற்புதமான ரதம் அங்கே காட்சி கொடுக்க, இப்போது தேங்காய் மலை போல குவிக்கப்பட்டிருந்த தேங்காய்கள் அங்கிருக்கின்ற இளைஞர்களினாலே சிதர் தேங்காய்களாக வைக்கப்பட்டிருக்கின்ற கல்லிலே உடைக்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இதைத்தான் நாங்கள் மெச்ச வேண்டும். இது ஒரு சிறப்பம்சம். சில ஆலயங்களிலே தேங்காய்களை தலைக்கு மேலே தூக்கி அடிக்கின்ற சைவ ஆகமத்துக்கு முரணான செயற்பாடுகள் இருக்கிறது. ஆனால் இந்த ஆலயத்திலே வைக்கப்பட்டிருக்கின்ற கல்லிலே தேர் அந்த தேங்காய்களை உடைத்த காட்சியை நாங்கள் பார்த்தோம். இப்போது ரதம் புறப்படுகிறது. வடம் பிடித்து அடியவர்கள் அங்கே பெருமாட்டி இருவரும் தேரிலே அமர்ந்திருக்க அற்புதமான ரதம் புறப்படுகிறது. அரோகரா என்ற கோஷம் வானை புலக்க அற்புதமாக அங்கே அடியவர்கள் நாலாபுரம் இருந்து அருளை வேண்டுகிற அடியவர்களும் மெது மெதுவாக அந்த சக்கரங்கள் நகர ஆரம்பித்திருக்கிறது. அதுக்கு சரக்கு கட்டைகள் வைக்கிற காட்சியை பார்க்கிறோம். மனித வாழ்க்கையிலும் எத்தனையோ தடைகள் வரும். எல்லாவற்றையும் தாண்டி மனிதன் பயணிக்க வேண்டும் என்பதை அறை நமக்கு பறைசாற்றுவது போல அந்த சரக்கு கட்டைகள் காட்சி நமக்கு பறைசாற்றி நிற்க, அழகு ரதம், அற்புதமான ரதம் தேரோடும் வீதியாக இந்த திருவீதி காட்சி கொடுக்கிறது. அம்மா இருவரும் அற்புதமாக தேரிலே அமர்ந்திருக்க, தென்னம் சோலை நடுவினிலும் அந்த வாழைகள் நிறைந்த இடமாம் நீர்வேலி பதியிலே அற்புதமாக திருத்தேவி புறப்பட்டிருக்கிறாள். அம்மா கருணை விழியாள் கண்கொண்டு பார்க்கும் அடியவர்க்கெல்லாம் தன்னிகரில்லா வரத்தை அள்ளி கொடுக்கும் அற்புத தாயாக இத்தரணியை ஆளுகின்ற எங்கள் நாயகியாள் புறப்பட்டிருக்கிறாள். அரோகரா என்று இளைஞர்கள் எல்லாம் அந்த வடத்தை முண்டியடித்து அற்புதமாக ஆர்வமாக அங்கே வடக்கயிறை பற்றி இழுக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். அம்மா, களைக்கும் வெயிலிலும் அந்த களைப்பை கூட பார்க்காமல் அடியவர்கள் வடக்கயிறை பற்றி அன்னையை பார்த்தவாறு அந்த திருத்தேரை அசைவிக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். இதுபோல் ஒரு தருணம் வருமா? அன்னையைப் போல் ஒரு தெய்வம். அற்புதமான இந்த திருத்தேவியை வழிபடுகிற காட்சிகளை எல்லாம் நாங்கள் கண்ணினூடாக பார்க்கின்றோம். எழிலார்ந்த திருத்தேவியினுடைய திருத்தேர் அங்கே வாயில் வரையும் வந்திருக்கிற கருமூலத்தை பார்த்தவாறு நிற்கிற காட்சி. அரோகரா அரோகரா கோஷம் எங்கும் ஒலிக்க அற்புதமாக திருத்தேர் அசையத் தொடங்கி இருக்கிறது. அங்கே அழகான திருச்சன்னிதானத்தினுடைய காண்டாமணி ஒலிக்கிறது. அது எல்லோரையும் அழைக்கிறது. அதுபோல அற்புதமாக அடியவர்கள் எல்லாம் நிறைந்திருக்கிற காட்சியையும் அங்கே தாக சாந்தி அன்பர்களினாலே வழங்கப்படுகிற காட்சியையும் ஆலய முன்றலிலே ஒரு மாமரம் நிற்கிற காட்சியையும் இயற்கை அழகோடு சேர்ந்த அந்த திருத்தலத்திலே அடியவர்கள் தங்கள் தங்கள் நேர்த்திக்காக அங்கே சிதறதேங்காய் உடைக்கிற காட்சியை நாங்கள் ஆலய முகப்பிலே பார்க்கிறோம். அற்புதமாக நாலா திக்கிலும் அர்ச்சனைகள் செய்வதற்காக அடியார்கள் அங்கே அர்ச்சனை பொருட்களை தேரின் கண்ணே கொடுக்கின்ற காட்சியை, பல வகை திரவியங்களை எம்பெருமாட்டியை மனதார பிரார்த்தனை செய்கின்ற அற்புதமான திருக்கோலத்தையும் நாங்கள் எல்லாம் வல்ல அன்னையினுடைய சன்னிதானத்திலே பார்க்கிறோம். அழகாக அற்புதமாக எங்கள் விநாயகப் பெருமானுடைய முதல் தேரை பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக முருகப்பெருமான், தமிழுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ரதம் மெது மெதுவாக அசைந்து வருகிறது. மூவுலகும் காக்கின்ற ஞான பண்டிதனே, தமிழுக்கு தலைவனே வருக என்று வேண்டுவது போல வேண்டி நிற்க அங்கே அடியவர்கள் வடக்கயிறு பற்றி அங்கே தேவியினுடைய வடக்கயிறை பற்றி இருக்கிற காட்சி. சைவ கலை கலாச்சார பண்பாட்டு ஆடைகளோடு அடியவர்கள் சன்னிதானத்திலே நிறைந்திருக்கின்ற அழகு கோலத்தை எல்லாம் வல்ல அன்னையினுடைய சன்னிதானத்திலே பார்க்கிறோம். அழகு ரதம் அசையத் தொடங்கி இருக்கிறது. ஆலயம் தோறும் அடியார்கள் நிறைந்திருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். அம்மையே, எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்க நீர்வேலி பதியமர்ந்த தாயே, நின் அருள் உலகமெல்லாம் வியாபித்து அருள வேண்டும் என்று வேண்டி இவ்வளவு நேரமும் உங்களோடு நேர்முக வர்ணனையில் இணைந்திருந்த நான் என்றும் இந்து ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் உங்களில் ஒருவன்.